என்ன நண்பர்களே, நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? Sachana மாட்டி இருக்க ஒரு டாபிக் எடுத்து எங்க அண்ணன் எடுத்து பேசுறாப்புல, இப்படி பேச மாட்டாப்லைய. Sachana ஒரு டாபிக்ல இருக்கிற மாதிரி தெரிஞ்சு அந்த டாபிக்கை ஸ்கிப் பண்ணிட்டு போறேன்னு பார்த்திருக்கேன். இது என்ன புதுசா Sachana எடுக்க டாபிக் எடுத்து பேசுறாரு? மேபி இப்போ நமக்கு ப்ரொமோல இப்படி காட்டுறாங்கல்ல, எபிசோட்ல போய் பார்த்தா Raanav மட்டும் போட்டு அடி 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 அடிச்சுட்டு என் பொண்ணு ராணியை பத்தி ஐயோ நான் மாதிரி ராஜ்யம் பண்ணான்னு சொல்லிட்டு ராணிக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த இடத்துல ஒருத்தருக்கு thanks சொல்லி ஆகணும். அண்ணன் எடிட்டர் என்ன, நீ தூங்குனதுக்கு ரொம்ப நன்றி. ப்ரோமோ லேட் ஆகிட்டதுனால நானும் கொஞ்சம் தூங்கிக்கிட்டேன், ரொம்ப நன்றிண்ணே. ஒரு ஆறு மணிக்கு விட்டுருக்கலாம்ல, கொஞ்சம் லேட்டா வந்திருந்துருக்கலாம். பட் நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா இன்னைக்கான எபிசோட் அண்ணன் என்ன டாபிக்கை பேச போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ராஜா ராணி இவங்க ரெண்டு பேரும் எப்படி பண்ணாங்க, நல்லா பண்ணாங்களா அப்படி சொல்லி கேட்கறாங்க. இல்ல நான் திரும்பி இந்த இடத்துல ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துக்கிறேன். இன்னைக்கான எபிசோட்ல நீங்க போய் பார்க்கும்போது ராணிக்கு ரோஸ்டே இருக்காது, ராஜாவை மட்டும்தான் புடிச்சு போட்டு அடி அடின்னு அடிக்கிறார் அண்ணன். அடி அடின்னு அடிச்சு முடிச்சுட்டு கடைசியில ராணி கிட்ட போயிட்டு அப்படி ஒரு செல்லமா தட்டை தட்டிட்டு, ஆ நீயும் நல்லா பண்ணிருக்கலாம், நீங்களும் கொஞ்சம் மோசமா தான் பண்ணீங்க அப்படின்னு மாதிரி சொல்றாராம். அதனால அந்த ப்ரோமோ பார்த்து யாரும் ஏமாந்துறாங்க, சரியா? சோ இந்த இடத்துல எடுத்தோடனே உள்ள கேக்குறாங்க, ராணி ராஜா இவங்க ஆட்சி பண்ணாங்களா இல்ல இவங்களை வச்சு வேற யாரும் ஆட்சி பண்ணாங்களான்னு கேக்குறாங்க. இது கேட்க வேண்டிய கொஸ்டினே கிடையாது. ஏன்னா நமக்கே தெரியும் ராஜா ராணி ரெண்டு பேருமே ஒன்னா உட்கார்ந்துருந்தாங்க. தளபதின்னு ரெண்டு பேர் இருந்தாங்களே, அந்த பக்கம் தீபுக்கும் இந்த பக்கம் மஞ்சரியும், அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த நாட்டை ஃபுல்லா ஆழ்ந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா அப்படிதான் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா நாட்டிலையும் ராஜா எந்திரிச்சு எந்திரிச்சு ராணி எந்திரிச்சு வந்துலாம் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. சைட்ல இருக்க தளபதி ராஜகுரு இந்த மாதிரி ஆட்கள் மட்டும் தான் பேசுவாங்க. டக்கு டக்குன்னு ராஜாலாம் எந்திரிச்சு வந்து சண்டைக்கும் வர மாட்டாரு, சண்டைக்கும் வர மாட்டாரு, சும்மா கோட்டையை விட்டு வெளியும் வர மாட்டாரு. அது அப்படிதான் இருக்கும். ஸோ அதை தான் பேஸ் பண்ணி இவங்க பண்ணிருப்பாங்க நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் மொக்கையா தான் பண்ணாங்க, நான் சப்போர்ட் பண்ண வரல, மொக்கையா தான் பண்ணாங்க. ஸோ அந்த விஷயத்தை வீட்டுக்குள்ள கேட்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம அருண் எந்திரிச்சு பேசுறாரு. நம்ம டப்பா அருண் இருக்காருல, டப்பா அருண் டப்புக்கு டப்பா டப்புக்கு டப்பா அப்படிம்பாருல, நம்ம டப்பா அருண் எந்திரிச்சு என்ன சொல்றாருன்னா, சார் ராஜா ராணி ரெண்டு சரியில்லை சார், ராஜா ராணி ரெண்டு பேரை உட்கார வச்சு தளபதி ரெண்டு பேரும் தான் பயங்கரமா பவர் எடுத்து பண்ணாங்க சார், ராஜா ராணி வேஸ்ட் சார் அப்படிங்கிறாரு. அண்ணனுக்கு இப்ப என்னன்னா அந்த தளபதி போஸ்டிங் நமக்கு கிடைக்கலையே, நம்மள ஒரு காமனரா போட்டாங்களே, நமக்கு பெருசா ஒண்ணும் பண்ண முடியலையே, நம்ம உள்நாட்டு சதி ஒண்ணு பண்ணலாம், உள்நாட்டு போர் ஒண்ணுலான்னு பார்த்தோம், உள்நாட்டு போர் ஒண்ணு பண்ணலாம்னு பார்த்தோம், அதையும் தளபதி முடிச்சு விட்டாரு, நம்ம பெருசா ஸ்கோர் பண்ணல. அப்ப இந்த இடத்துல வன்மத்தை காக்கும்னு எங்க அண்ணன் வந்து வன்மத்தை காக்குறாப்ல. சொல்ல போனா தளபதி ரெண்டு பேர் தான் பண்ணாங்க, இல்லன்னு இல்ல, இருந்தாலும் எங்க அண்ணன் அருண் பேசினா நாங்க வன்மத்தை காக்குவோம்ல, நாங்க கக்காம விடுமா, எங்க அண்ணன் மட்டும் வீட்டுக்குள்ள டப்பா அடிச்சுட்டு வன்மத்தை கக்குற, நாங்க கக்க கூடாதா என்ன? சோ இந்த இடத்துல அப்ப அண்ணன் கேட்கிறாரு, ஓ அப்ப ராணி ராஜா ரெண்டு பேரையும் வச்சுட்டு தளபதி ரெண்டு பேர் தான் ஃபுல்லா பண்ணிருக்காங்களா அப்படிங்கும்போது எல்லாருமே ஆமா போடுறாங்க. திருப்பி முத்துக்குமரன் எந்திரிச்சு சொல்றான், சார் ராஜாலாம் எந்திக்கவே இல்லை சார், அப்படியே ராஜா எந்திக்கவே இல்லை, சீட்ல கம்மு போட்டு ஒட்டின மாதிரி உட்கார்ந்துக்கிட்டாரு அப்படின்னு. சொல்ல போனா அதுவும் உண்மைதான். ராஜா வந்து நிறைய இடங்கள்ல எந்திரிச்சு பேசியிருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. என்ன ப்ரோ நீ தான் சொன்ன ராஜா எந்திரிச்சு எந்திரிச்சு பேச மாட்டாரு. ஐயா எந்திரிச்சு எந்திரிச்சு பேச மாட்டாரு இல்லதான், இருந்தாலும் சில இடங்கள்ல தளபதியே டக்கு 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 டக்குன்னு முடிவு எடுத்திருந்தா நம்ம அதை அப்பவே சொல்லியிருந்தோம். ஏன்னா ராஜா பேசவே மாட்டேங்கிறாரு. ஒரு யாரோ ஒருத்தர் இப்ப நாட்டுக்குள்ள வராங்க, வந்து ராஜாவை பார்க்கணும், ராஜா கிட்ட நாலு வார்த்தை பேசணும்னு வந்தா கூட உடனே தளபதி அந்த கத்தி எடுத்து விருட்டுன்னு ஒரு வீசி வீசி நில்றாங்க, யாரா நீ ராஜாட்டெல்லாம் பேச முடியாது, என்ன தாண்டி போடா அப்படின்னு மாதிரி தீபக்கே எல்லாரையும் மறிச்சு மறிச்சு பேசி அனுப்பிவிட்டார். ராஜா பின்னாடி தான் ஏய் யார் பா அப்படின்னு மாதிரி பேச முடியாம உட்கார்ந்து இருந்தாரு. அந்த ஒரு பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சு கரெக்டான பாயிண்ட் தான். நம்ம சேதனை சொல்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தளபதியும் ராஜா ராணியை வந்து ஓவர் ஷேடோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேவா? ரெண்டு தளபதியுமே அப்படிதான். இந்த இடத்துல ராஜா ராணி மொக்க தான், தளபதி ரெண்டு பேரும் கிடைச்ச இடத்த வச்சு கிடைச்ச பவரை யூஸ் பண்ணிட்டு பயங்கரமா ஓவர் ஷேடோ பண்ணி அவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. அடுத்ததா எங்க அக்கா எந்திக்கிறாங்க நண்பர்களே, மேலிகோ ஆண்களை பார்த்தா பிடிக்காத எங்க அக்கா தான். ஐயோ, நான் கூட எங்க அக்கா திருந்திட்டாங்களோ நினைச்சேன். நோ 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 நோ, எங்க அக்கா திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த இடத்துல ராணியை பத்தி கூட எதுவும் சொன்ன மாதிரி இல்லை. அந்த ப்ரொமோகட்ல ராஜாவை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, ஆர்னோ வந்து ஆர்னோ இல்லை, அவன் பேர் என்ன, ராணோ. ராணோ வந்து ஒயில் கார்டா வந்திருக்காப்புல. ஒயில் கார்டை வந்து ஒரு அதிகாரம் காட்டுறதுக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்கு. அந்த அதிகாரத்தை அவர் காட்டி இருக்கணும், காட்டாம விட்டுட்டாரு. அப்படி அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா, ஏன்னா எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறியாக்கா, ஒன்னு மாதிரி எப்படி இப்படிலாம் கேவலமா பேச முடியும்? ஏன்னா நீ தான் ஒரு நேரம் சொல்ற ஆண்கள் அதிகாரத்தை யூஸ் பண்றாரு, அப்புறம் நீயே வந்து சொல்ற ஆண்கள் வந்து டாஸ்க் கிடைச்சா டாஸ்க்ல வந்து அதிகாரமா இருந்திருக்கணும் அப்படின்னு. அப்ப எனக்கு புரியலையேக்கா, நீ என்ன சொல்ல வர, ஆண்கள் அதிகாரமா இருக்காங்க? ஏன்னா இப்ப இப்ப இந்த இடத்துல உண்மையா சொல்றேன் ப்ரோ, அவர் வந்து பேசின டா நம்ம அக்கா பேசின டாபிக் பாத்தீங்களா, வைல்ட் கார்டா வந்த ஆர்னை வந்து அதிகாரத்தை யூஸ் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைச்சி யூஸ் பண்ணல அப்படிங்கிறதான். சோ வைல்ட் கார்டா வந்த ஆர்ன் அவர்கள், நானும் எங்க அக்கா மாதிரி தான் இதுக்கு அப்புறம் பேசுவேன், வைல்ட் கார்டா வந்த ஆர்னவ் ஒரு ஆணா இருந்துட்டு ஒரு அதிகாரத்தை காட்ட முடியாம கீழே போயிட்டார் அப்படின்னு. இந்த இடத்துல அவன் அதிகாரத்தை காட்டியிருந்தா எங்க அக்கா இப்ப என்ன செஞ்சிருப்பாங்க தெரியுமா? இந்த இடத்துல வந்து ஒரு ஆணா வைல்ட் கார்டுல வந்துட்டு ஒரு பெண்ணா எங்க மேல அதிகாரத்தை காட்டி டவுன் பண்ண பாக்குறாங்க சார். ஒரு ஒரு மேல் ஈகோ இருக்கு சார் அவருக்கு, அவர் தான் ஆண் அப்படின்னு சொல்லி ஒரு ஈகோ காட்டுறாரு சார்னு சொல்லிட்டு எங்க அக்கா பேசியிருப்பாங்க, கண்டிப்பா பேசியிருப்பாங்க. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல இந்த ஜெஃப்ரி வந்து Sachana பத்தி ஒரு குறை சொல்லியிருப்பான். அந்த நூறு நூறு சிட்டப்ஸ், அந்த நூறு சிட்டப்ஸ் வந்து கொஞ்சம் இஷ்யூவா போயிட்டு இருக்கும். அப்ப எப்பவும் போல இந்த தற்கொலை உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருந்திருக்குமே. அப்படி ஒப்பாரி வச்சுட்டு இருக்கும்போது எங்க அக்கா ஒரு பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க, கவனிச்சிருப்பீங்க. ஆண்களுக்கு ஈகோ, ஆண்களுக்கு ஈகோ, பசங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஈகோ, ஏன் அவனை பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்களா? ஆண் அப்படிங்கிற ஒரு இது தடுக்குது அவங்கள, பசங்களா இருந்துட்டு எங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கறத சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈகோ ஈகோ மேல் ஈகோ மேல் ஈகோன்னு சொல்லிட்டு எங்க அக்கா அமுக்கிக்கிட்டே இருந்தாங்க. அந்த இடத்துல கடைசியா சௌந்தர்யா ஒரு அடி அடிச்சு உட்கார வச்சிருப்பாங்க. ஏமா சும்மா விட்டு கத்திட்டே இருக்காத, ஜெஃப்ரி அப்படிதான் பண்ணுவான், நீ பண்ணல Sachana பண்ணப்ப அவன் அப்படிதான் பண்ணுவான், சும்மா நாச்சும் நோய் நோயின்னு வராதுன்னு சொல்லிட்டு ஆனந்தி அடிச்சு உட்கார வச்சிருப்பாங்க. ஆனந்தி இந்த வீட்டுல இருக்கிற மிகப்பெரிய டம்மிங்க. நீங்க யாரு நினைச்சாலும் சரி, ஆனந்தி மாதிரி ஒரு டம்மியை நீங்க பார்க்கவே முடியாது. ஆனந்தி கிட்ட நேருக்கு நேர் ஒருத்தர் சண்டைக்கு போய் பேசினா ஆனந்திக்கு பேசவே தெரியாது, ஓடிடுவாங்க ஓடிடுவாங்க. அது உண்மை. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, ஆனந்தி என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி இப்படி மண்டையை கழுவி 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 எப்படி கழுவி இப்படி கழுவி இப்படி கழுவி கழுவி அவங்க யாருக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட மண்டையை கழுவி ஆட்கள் அனுப்பி விட்டுட்டு இருப்பாங்க. அவங்க நேரா பேசவே மாட்டாங்க. இதை எங்க நான் நோட் பண்ணேன்னா, அந்த வீட்டுக்குள்ள பெண்கள் வந்து அந்த கோர்ட்டுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்களா, முப்பது செகண்ட் முப்பது செகண்ட். அப்போ முத்துக்குமரன் டேரக்டா பேச முடியும், இவங்களால பேச முடியாம பாயிண்ட் இல்லாம திணறி திணறி தப்பிச்சு ஓடி கடைசியில கேப்டன் இருந்த சத்யா கூப்பிட்டு தனியா பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது சத்யா மண்டை ஈஸியா கழுவிட்டு இருப்பாங்க. அப்போ சத்யா வந்து முத்துக்குமரன் கூப்பிடும் போது முத்துக்குமரன் ஏன் கூப்பிடுறீங்க, முத்துக்குமரன் வந்தா நான் வரமாட்டேன்னு சொல்லி ஓடி இருப்பாங்க. ஏன்னா முத்துக்குமரன்ட்ட டைரக்டா பேச முடியாது, ஆனந்தியால முத்துக்குமரன்ட்டன்னு இல்ல, யாருக்கிட்டையுமே டைரக்டா ஒன்னு ஒன்னு பேச முடியாது. அவங்க அவங்களுக்கு இருக்க ஒரு பவரு மண்டையை கழுவி அப்படியே மேனிபுலேட் பண்ணி ஆட்களை வந்து கிண்டி விட்டுட்டு இருக்கிறது மட்டும்தான். ஸோ அதே தான் நேற்று நைட்டும் பண்ணாங்க. ஆண்கள் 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 ஆண்கள்னு. அதே தான் ஆண்கள் டீம்ல ராஜா இருந்த ராணுவ மட்டும் தன்னோட அதிகாரத்தை பயங்கரமா காட்டியிருந்தா எங்க அக்கா இதே இடத்துல எந்திரிச்சு அதிகாரத்தை காட்டிட்டா ஆண்கள் அப்படிங்கிற ஒரு இதை காட்டுறான்னு சொல்லி பேசியிருப்பாங்க. ஸோ எப்பவுமே இந்த பீஸை மட்டும் நம்பிடுறாங்க, சரியா? ஸோ எப்பவுமே இந்த அக்காவை மட்டும் நம்பிடாதீங்க. எங்க அக்கா எப்போ பார்த்தாலும் இஷ்டத்துக்கு மாத்தி மாத்தி பேசுவாங்க. மொத்தத்துல ரெண்டு ரெண்டு பேருமே மொக்கதாங்க. ராஜா ராணி ரெண்டுமே மொக்கதான். ஏன்னா ராணியை பொறுத்த வரைக்கும் நல்லா சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு அந்த ப பதவியை வச்சு என்ன பவர்னா நல்ல சாப்பாடு கிடைச்சு நண்பர்களே. மெதுவான சாப்பாடு, வடை, சாம்பார், பருப்பு, பிரியாணி அப்படி இப்படின்னு எங்க அக்காவுக்கு நல்லா கிடைச்சு அவங்க ஒரு வெட்டு வெட்டு வந்துட்டாங்க. இந்த பக்கம் நம்ம ராஜா பொறுத்த வரைக்கும் இங்க இருந்து பவித்ரா சைட் அடிக்கிறது, பவித்ரா ஏதாவது கிண்டல் பண்றது, சும்மா நாச்சுக்கு உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி இவருக்கு ஒரு பதவி. ரெண்டு பேருக்கும் ஈஸியா ஒரு பதவி கிடைச்சிட்டு ஈஸியா உட்காந்துட்டாங்கிறதா உண்மை. இந்த இடத்துல போய் இவர் எதுக்கு தேவையில்ல? நான் என்ன கேட்கிறேன் அண்ணா, இந்த டாபிக்லாம் இப்ப முக்கியமா? அந்த இருட்டு கடை பிரியாணி வச்சு திருட்டு பிரியாணி ஒண்ணு இருக்கு. அந்த திருட்டு பிரியாணி ஏன் கேட்கல? திருட்டு பிரியாணி கேட்கலாமே, அந்த பிரியாணி கேட்க மாட்டேங்கார்ல. அந்த பிரியாணி மேட்டரை கேட்டாதான் இன்னும் கொஞ்சம் பவரா இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பீஸ் மாட்டோம்ல, ஏன் அதை நீங்க பண்ண மாட்டீங்க? வீட்டுக்குள்ள இருக்க நம்ம முக்கியமா ஆனந்தி அக்காவை மாட்டாங்களே, ஆனந்தி அக்கா நல்லா வெட்டு வெட்டு வெட்டினாங்களா உட்காந்து நைட்டு. ஸோ அந்த மேட்டர்லாம் எடுத்து பேசினாதான் வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் உண்டாகும், வீட்டுக்குள்ள ஒரு சில சில சண்டைகள் வரும், அப்பதான் வீடு பிரியும், நிறைய டாபிக் வரும். அதெல்லாம் இவர் பேச மாட்டார். தேவையே இல்லாத டாபிக் ராணி ராஜா எப்படி, அது தேவையே இல்லாத டாபிக்கை ரெண்டு பேரும் முக்கியம் தான் ஊருக்கே தெரியுமா, அதை போட்டு இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. அடுத்த டாபிக் என்ன வரும் நான் இப்பவே சொல்லிடுறேன். ஏன்னா நான் முடிச்சு இது பண்றதுக்கு முன்னாடி அடுத்த ப்ரோமோ வந்து நினைக்கிறேன். அடுத்த டாபிக் என்ன தெரிஞ்சு என்ன வரும்னா, சாச்சன் அவர்கள் வந்து ஜாம் பாட்டில் எடுத்து கரெக்டு தான், நீங்க தான் தப்பு, ஏன் நீங்க வந்து சாச்சனா மேல பழி போடுறீங்க, நீங்களே ஒரு இது பண்ணிட்டு அந்த சாச்சனா பொண்ணு மேல பழி போடாயின்னு சொல்லிட்டு சாச்சனாக்கு வந்து ஒரு பாராட்டுகள் கொடுத்து ஒரு பால் டப்பா கொடுத்துட்டு போறேன். எனக்கு தோணுது நண்பர்களே, அப்படிதான் இருக்க போகுது இன்னைக்கான எபிசோட், அப்படிதான் இருக்கும். நேத்துக்கு மாதிரி எபிசோட் மாதிரி தான், லைட்டா சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இருக்குன்னு வேற வேற விஷயங்களே இல்லை. நீங்க சொல்லுங்க, ராணி ராஜா இவங்க ரெண்டு பேரையும் வச்சு கம்பேர் பண்ணும்போது யார் பெட்டரா பண்ணா, ராணியா ராஜாவான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா நான் ராஜாவை கொடுப்பேன், ராணி இருக்கிற முக்கியம் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.